ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 7/3/2024 வியாழக்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் சாமி லிமிடெட், நாமக்கல். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் 9262009262. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா. அரசன்.